உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, College Assistant Professors, ரைட்டுங்களா? ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு அதற்கான அப்ளிகேஷன்லாம் வந்துட்டு ஃபில்லப் பண்ணி ஃபீஸ்லாம் கட்டியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸு சர்டிஃபிகேட் இதை அப்லோடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வாய்ப்பு வந்துட்டு நவம்பர் முப்பது வரைக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் எத்தனை பேர் வந்துட்டு இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்துட்டு ஃபில்லப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இது உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா teaching experience date, view application and change password இருக்கு இல்லையா? இதில் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸு டேட்டு, ஸோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஸோ உங்களுக்கு எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. நோன் கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எஸ்ன்னு கொடுக்கும்போது ஸோ செலக்ட் பண்ண சொல்லுது. ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு நீங்கள் அதை இதில் கொடுத்துடணும், ரைட்டுங்களா? ஸோ ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு அப்படி இல்லாத போது இதில் நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத இதில் கொடுத்துருங்க. ஸோ ஏற்கனவே நீங்கள் கொடுத்ததில் சிலர் வந்து கேட்பீங்க, நான் வந்துட்டு ப பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் கொடுத்துருந்தேன், ஆனால் சில காலேஜில் என்னால் இன்னமும் வாங்க முடியலையே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற இந்த கேள்விகள் சிலர் இடத்துல இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டில் இதில் போயிட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் ஃபில்லப் பண்ணுறீங்க. அடுத்து என்ன யூனிவர்சிட்டின்னு நீங்கள் கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் டீச்சிங் லெவல் அதை கொடுத்துருவீங்க, டீச்சிங் சப்ஜெக்ட் கொடுத்துருவீங்க. அடுத்து number of period for week, so உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு எத்தனை கிளாஸுங்கிறத கொடுத்துருவீங்க. அடுத்து academic year from to, so எதுலேருந்து எது வரைக்கும், பீரியட் ஆஃப் சர்வீஸ் வந்துட்டு எதுலேருந்து எது வரைக்கும் அப்படிங்கிற அதையும் இதில் மென்ஷன் பண்ணிட வேண்டியதான். கொடுத்துட்டு சேவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு கொடுத்துட வேண்டியதான். இதில் கவனிக்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ரெண்டு மூணு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு நீங்கள் சேவ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து நீங்கள் மல்டிப்ளை இது வந்து நீங்கள் தனித்தனியாக கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ நீங்கள் அதையும் பார்த்து கொடுத்துருங்க. இப்படியாக உங்களுடைய தகவலை கொடுத்துட்டு ஸோ இதில் என்ன பண்ணணும்னா டச் பண்ணி ஐ சர்டிஃபைடு இங்கே கொடுத்து சப்மிட் கொடுத்துடணும். ஸோ அதை கொடுக்க மறந்துடாதீங்க. ஸோ அதுதான், ரைட்டுங்களா? சரி, இதில் உங்களுக்கு உங்களுடைய ச உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கான அந்த இதையும் நீங்கள் ஐநூறு கேபியில் நீங்கள் பிடிஎஃப்பாக க்ரியேட் பண்ணி அதை டவுன்லோடு பண்ணிடுங்க, இதில் அப்லோடு பண்ணிடுங்க, ரைட்டுங்களா? ஸோ அது பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டில் நான் ஏற்கனவே ஒன்று கொடுத்தேன், இப்போ கொடுத்தது க இப்போ வந்துட்டு என்னால் வாங்க முடியலை அப்படின்னா ஸோ நோ ப்ராப்ளம், இதுலேயே நீங்கள் அதை வந்துட்டு சரி பண்ணிடலாம், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கான பேஜ் தான் இது. ஸோ நீங்கள் அதை சப்மிட் கொடுக்க மட்டும் மறந்துடாதீங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த தகவல் ஒரு விடயம் இருந்தாலும் இப்போ வந்துட்டு இப்போ உங்களுக்கே தெரியும் கிளைமேட் எப்படி இருக்குண்டு.
டிட்வா புயல், ஸோ இது வந்துட்டு ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்குறதுல எங்களுக்கு டிலே ஆகுது. அதுலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பணிக்காக வந்துட்டு ஒரு வாய்ப்பு கேட்டு ஒரு இடங்களில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தாங்கண்டு காலேஜில் போய் கேட்டால் பணம் கேட்குறாங்களாம். ஸோ இதெல்லாம் என்ன ஒரு கொடுமையான விடயம் பாருங்களேன். ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த ஒர்க் பண்ணதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் கேட்டால் நீ இவ்வளவு இவ்வளவு காசு கட்டு, இவ்வளவு பணத்தை கட்டு, கட்டினா தான் உனக்கு நான் சர்டிஃபிகேட் தர முடியும்ட்டு சில காலேஜ் யூனிவர்சிட்டிலாம் சொல்கிறதா வந்துட்டு தகவல். ஸோ இது அவங்களுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடிய ஒரு விடயம் தானே. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தவறான ஒரு விடயம். ஸோ இதை யாருக்கு தட்டி கேட்பது? இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கான வேலை இப்போ நடக்கணும், இது மூலமே கிடைக்கக்கூடிய அந்த பதினைந்து மா மதிப்பெண் அது வந்துட்டு இப்போ நமக்கு தேவை. அப்படிங்கிற போது காலேஜ் யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்தவங்க அந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதில் பணத்தை கட்டி அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கணுங்கிற போது கடைசி நேரத்தில் வாங்கணுங்கிற போது அவங்க யூனிவர்சிட்டி காலேஜஸில் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேரம் பேசக்கூடிய விடயங்களும் சில இடங்களில் நடப்பதாக வந்துட்டு தகவல். சரி, அப்படி நடக்கலை அப்படின்னா மகிழ்ச்சி தான். இதில் வந்துட்டு எங்களால் முப்பதாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்க முடியலை, ஏன்னா இன்னும் ஒன்று இரண்டு நாட்கள் தான் இருக்குது. ஸோ எங்களுக்கு அவகாசம் வேண்டும் அப்படின்னு கேட்டதுனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, TRB ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர்கள் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் தெரிவு செய்வதற்கான அறிவிக்கை எண் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இவ்வாரியத்தால் வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. இப்போ ஏற்கனவே பணிநாடுனர்களின் பணி அனுபவ சான்றிதழ்களை மட்டும் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இவ்வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கு கால நீட்டிப்பு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது பணி நாடுனர்களின் தங்களின் பணி அனுபவ சான்றிதழில் உரிய அலுவலர்கள் மேலொப்பம் பெற்று பதிவிறக்கம் செய்வதற்கு கூடுதல் கால அவகாசம் வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர். இக்கோரிக்கையை இவ்வாரியத்தால் பரிசீலிக்கப்பட்டு பணி அனுபவ சான்றிதழ்களை மட்டும் இவ்வாரிய இணையதளத்தில் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதிவேற்றம் செய்வதற்கு கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது. ஸோ டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கால நீட்டிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தேர்வு வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் இருபதாம் தேதி அப்படிங்கிறது, ரைட்டுங்களா? ஸோ அந்த நாளை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எக்ஸாம் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதற்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டு வருவீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதையும் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ நம்ம கரெக்டாக தான் நம்ம பண்ண கரெக்ஷன் பண்ணதெல்லாம் இதில் கரெக்டாக இருக்குதா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வந்துட்டு நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமாங்கிறது நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை வியூ எடுத்து பார்த்துருங்க, ரைட்டுங்களா? ஸோ அதை எடுத்து பார்த்துட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதை மறந்துடாதீங்க. ஸோ இதுதான் உறவுகளே இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. ஸோ இதில் வந்துட்டு பிஜிடிஆர்பியில் சில உறவுகள் வந்துட்டு வாய்ப்பை இழந்திருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பு இப்போ இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸில் அந்த வாய்ப்பை வந்துட்டு தக்க வைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.